இங்க வாங்க. ஏன்னா நல்ல பிள்ளை இல்லை, காலையில் போகும்போது திருமங்கலத்தில் ரெண்டு உளுந்தோட வாங்கி தரேன்.
அங்க போய் நில்லுடா.
என்ன பருப்பு உடையா? என்ன கொஞ்ச நேரம் கொஞ்சம் நம்ம அடுத்து சந்திக்கையில் ஆடுவோம், நிறைய ஆடுவோம்.
எந்த ஊர்ல காசு தரலையா?
அப்படி கிடையாது.
நீ இவ்வளவு நேரம் பேசுனதுக்கே ஆடி இருக்கலாம்டா, நாசமத்து போறவனே.
இல்லை, எனக்கு இப்ப இப்படி வந்தால் பிடிக்காதுமா, இப்படி வந்தால் எனக்கு ஆட்டமே வராது.
இல்ல இதையும் அவுத்து போட்டு வரவா?
அவுத்து போட்டு வந்து உன் புருஷன்ட்ட போய் வச்சுக்க, அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது.
புருஷன் இருந்தா நான் ஏன்டா இங்க வரேன்?
டயம் மாறிடுச்சுன்னா நான் காதலில் கிளம்பிடுவேன். எனக்கு பன்னெண்டரை தான் டயம். எனக்கு லவ் ரூமன்ஸ் மொமான்ஸ் வந்துடும்.
நாடகமே பன்னெண்டரைக்கு ஆரம்பிச்சா என்னடா பண்ணுவ?
பன்னெண்டரைக்கு ஆரம்பிச்சா
உள்ளேயே காதல் பண்ணிடுவேன்.
ஆமாம், இங்கே வாங்க. ஆமாம், உங்களை பார்த்ததும் எப்படி காதல் பண்ணுறேன்னு தெரியுமா?
நல்லா பண்ணுங்க, நல்லா பண்றீங்க, பண்ணுங்க.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தா.
இந்த பிக் பாஸ்ல இப்ப சீசன் எயிட் நடக்குதுல, அதுல ராணவன் ராணவன் ஒரு தெரிக்கான்.
ஆமா இருக்கா இல்ல?
உன்னைய பார்க்கல எனக்கு அவன் ஞாபகம் தான் வருது.
எங்க பெரியப்பா இந்த வேற யாரும் இல்லை.
அடி சிந்தாமணி குயிலே மணக்கும் ஒரு செந்தாழம் பூமடலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழ பூமடலே, கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி மனம் ஒரு காதடி மயிலே.
இமையிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் ஒரு செந்தாழம் பூமடலே.
சேர்த்து வச்ச முத்துச்சாரம் புத்திருக்கு நட்சத்திரம் சிந்துதடி நீ சிரிச்சா.
செவந்திருக்கு செம்பவன இதழ் சிரிச்சா,
சேர்த்து வச்ச முத்துச்சாரம் புத்திருக்கு நட்சத்திரம்
சிந்திரடி நீ சிரிச்சா, செவந்திருக்கு செம்பவன இதழ் சிரிச்சா.
ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் தரலாமா? ஆரம்ப சொந்தம்
ஆனந்த செப்பம் இங்கு தொடலாமா, ஆனந்த சொர்க்கம் இங்கு வரலாமா?
ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் தரலாமா? இந்த ஊர் பார்க்கவே ஒரு பூந்தேரிலே நாம் ஊர்கோலம் வரலாமா? என் வயிலே
இமையிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் ஒரு செந்தாழம் பூமடலே.
தாவி வந்த பூங்கோடிக்கு தங்கத்தில வந்தலிட்டு தாங்கி கொள்வேன் மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன துருலேசா.
அடி தாங்கிக் கொள்ள மகராஜா, தடை என்ன தடை என்ன சொல்லேசா.
ஆரம்ப சொந்தம் இது தொடரணுமே, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வளரணுமே.
ஆனந்த சொர்க்கம் இங்கு தொடரட்டுமே, ஆனந்த சொர்க்கம் இங்கு வளரட்டுமே.
உன் மார் மீதிலே ஒரு பூ போலவே நான் நாள்தோறும் மலரணுமே. என் மயிலே
சிந்தாமணி மணி குயிலே மணக்கும் ஒரு.
மணக்கும் புது செந்தாழ பூமடலே, கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி, மனம் ஒரு காதடி மயிலே என் மயிலே சிந்தாமணி குயிலே, மணக்கும் புது செந்தாழ பூமடலே.
வந்துருச்சு.
வந்துருச்சா உங்களுக்கு?
ஆமா.